அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உடைய புத்தாண்டு பலன் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நம்முடைய கோதை ஜோதிட நிலைய சேனலுக்கு உங்களை எல்லாம் வரவேற்கிறோம். நம்மளுடைய சேனல் கண்டிப்பா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் பகுதியில் நம்ம சேனலுடைய அனைத்து விதமான வீடியோக்கள் உங்களுக்கு இடம்பெறும். முத முதல்ல நம்ம ஒரு நல்ல விஷயத்த மேச ராசியிலிருந்து தொடங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு நமக்கெல்லாம் கிடைச்சிருக்குது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் பலன் நமக்கு எப்படி இருக்கும், உங்களுக்கு பிளஸ்ஸா மைனஸா, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். மைனஸ்ன்னு எடுத்துக்காதீங்க, இதை பொறுத்த வரைக்கும் நீங்க பிளஸ்ஸாவே எடுத்துக்கோங்க. ஸோ மைனஸ் வந்து நம்ம வாழ்க்கை நிறைய இருந்தா கூட அதை குறைத்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக இந்த சேனல் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இது அமையும். மேசராசி பலன் உங்களுடைய முதல் புத்தாண்டு பலன் என்று எடுத்துக்கொண்டால் காலத்தின் முதல் வீடான மேசராசி அன்பர்களே, இந்த மூணு மாதங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமும் உங்களுக்கு தேவையான நன்மையும் உங்களுக்கு நடக்கும். முதல் மூணு மாதம் அற்புதமாக லாபஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். குரு என்று எடுத்துக்கொண்டால் இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். பல்வேறு விதமான போராட்டங்கள், பல்வேறு விதமான மன கஷ்டங்கள் இருந்தாலும் கூட நீங்கள் எடுத்துக்கொண்ட உங்களுடைய முடிவுகள், உங்கள் தொழில் ரீதியான முயற்சிகள் அனைத்துமே சுமூகமான முறையில் வெற்றி அடையும். மாணவர்கள் இந்த நேரத்தில் முதல் மூன்று மாதம் நன்றாக படிப்பார்கள். தேர்வுக்கான முயற்சி, அவர்களுடைய வெற்றி எல்லாமே சாதகமா இருக்குதுங்க. பெரியவங்களுடைய ஆரோக்கிய நிலை நல்லா சீரா இருக்குதுங்க, எந்த ப்ராப்ளமும் இல்லை. இந்த மூன்று மாதங்கள் கிட்டத்தட்ட உங்களுடைய முயற்சிக்கு ஏற்றவாறு அமையும். பெண்கள் வேலை வாய்ப்பு என்று எடுத்துக்கொண்டால் இந்த மூன்று மாதத்தில் ஒரு நல்ல ஒரு கம்பெனியில, அலுவலகத்தில் ஒரு முக்கிய பதவிகள் நீங்க அமருவீங்க. அரசு துறை தேர்வு எழுதியிருக்கும் பெண்களுக்கும் நிச்சயம் அது அமையும். ஆண்கள் என்று எடுத்துக்கொண்டால் அரசு துறை தேர்வு எழுதி உங்களுக்கு வெயிட்டிங் லிஸ்ட்ல இருந்தா கூட உங்களுக்கு இந்த மூன்று மாதத்தில் ஒரு அற்புதமான ஒரு வேலை வாய்ப்பு அமையும். தனியார் துறையிலும் நீங்கள் ஒரு முக்கிய ஒரு பொறுப்புக்கு மேலதிகாரி மூலியமாக உங்களுக்கு நல்ல ஒரு சான்சஸ் கிடைக்கும். இது எல்லாமே மேசராசி உடைய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஃபர்ஸ்ட் ஒரு மூணு மாதங்கள் நீங்க டாப்பு தான். அதுல எந்த விதத்திலையும் நீங்க குறைச்சி எடை போடாதீங்க. இந்த தொண்ணூறு நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க எடுக்கக்கூடிய அசாதாரணமான ஒரு முயற்சிக்கு கிடைக்க வேண்டிய வெற்றி. அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? சனி பகவான் உங்களுக்கு மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகுகிறார். லாபஸ்தானத்தில் இருந்து விரயஸ்தானத்துக்கு ஆகுகிறார். இப்போ டுவெல்த் பிளேஸ், இந்த டுவெல்த் பிளேஸ் ஆகும்போது வருமானங்கள் நாம் சம்பாதித்தாலும் செலவுகள் ஒரு பக்கம் இழுக்க ஆரம்பிக்கும். அதை எப்படி நம்ம தடுக்கணுங்கிறத முன்கூட்டி ஆலோசிப்பது நல்லது. உங்கள் வீட்டில் உங்க குடும்பத்தாரிடம் ஆலோசித்து செய்தால் உங்களுடைய பட்ஜெட் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமா குறையும்.
குரு பகவான் இரண்டாம் இடத்தில் இருக்க மே மாதம் வரைக்கும் உங்களுக்கு தேவையான வருமானங்களும் உங்களுடைய சமயோஜன புத்தியாலே நீங்க தப்பிச்சுக்குவீங்க. இருந்தாலும் அவ்வப்போது ஏற்படுகிற சிக்கல்களை நீங்கள் குறைத்து கொள்ளுங்கள். அதிக மன அழுத்தத்துக்கு தயாராகாமல் இருப்பதே நல்லது. நிறைய ஸ்ட்ரெஸ் பண்ணிக்குவீங்க. எதிர்பார்த்த விஷயங்கள் இந்த மார்ச் பதினைந்துக்கு மேல உங்களுக்கு நடக்காமல் இருந்தால் நீங்கள் தாங்கிக் கொள்ள மாட்டீர்கள். ஏழரை சனியின் முதல் காலகட்டம் இது. என்றாலும் கூட சனி பகவான் விரயஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் போது சற்று கவனமாக கையாள்வது, பேச்சுவார்த்தை மிக மிக முக்கியம். அலுவலகத்தில் வேலை பார்க்கும் வேலையாட்கள் மேலதிகாரியிடம் பகைத்து கொள்ளாமல் இருங்கள். அதுவே உங்கள் பின்னாளில் உங்கள் வளர்ச்சிக்கு நிச்சயம் உதவும். செய்யாத தவறுகளுக்கு உங்கள் மேல் பழி வரக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் கூட நல்ல ஒரு விஐபினால நீங்கள் தப்பித்துக் கொள்வீர்கள். குரு பகவானுடைய அருளாலையும் மாதந்தோறும் உங்களுக்கு நடைபெறுகின்ற இந்த சூரிய பயிற்சினாலையும் உங்களுக்கு பல்வேறு விதமான நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். குழந்தைகள் அவங்களுடைய கல்வித்தரம் எப்படி இருக்கும்? குழந்தைங்களோட கல்வி புதியதாக இந்த ஆண்டு படிக்கக்கூடிய மேஷராசி நேயர்களுக்கான அட்மிஷன் ரொம்ப ஒரு நல்ல ஒரு மார்க் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு காலேஜ் நீங்க எதிர்பார்க்காத இடத்துல அமையும். அதே மாதிரி பத்தாவது பனிரெண்டாம் பொதுத் தேர்வில் இந்த ஆண்டு எப்படி இருக்கும்? இந்த ஆண்டு ஆரம்பத்தில் நீங்கள் நன்றாக படித்திருந்தீர்கள் என்றால் உங்களுடைய தேர்வுகள் ரொம்ப தெளிவாக உங்களுடைய அடுத்த கட்ட முயற்சிக்கான வெற்றி நிச்சயம் பலனளிக்கும். ஆரம்பத்தில் நீங்க நல்ல ரிஸ்க் எடுத்திருந்தீங்கன்னா போக போக உங்களுடைய கல்வி உங்களுக்கு நிச்சயம் உதவும். இருந்தாலும் மார்ச் மாத பிறகு உங்களுக்கு கல்வி மீதான நாட்டம் குறைவாக இருந்தா கூட ஆவரேஜா படிப்பீங்க. இருந்தாலும் முதல்ல எடுத்த முயற்சிக்கு நிச்சயம் பலனளிக்கும். அடுத்தபடியே சுய தொழில் பண்ணக்கூடிய இந்த மேஷ ராசியுடைய அற்புதமாக எப்படி இருக்கும்? சுய தொழில் தொடங்கணும், லைஃப்ல வந்து நம்ம நல்ல ஒரு ஸ்போர்ட்டிவா இருக்கணும், நல்ல ஒரு பிசினஸ் பண்ணணும், இதுக்கப்புறம் நம்ம மேல வரணும் என்று நினைக்கக்கூடியவர்கள் நீங்கள் முதல் தொடக்கத்திலேயே நீங்கள் ஆரம்பிப்பீங்க. நல்ல ஒரு முயற்சியாக இது அமையும். இது வரைக்கும் உங்களுடைய முயற்சி நடக்காமல் இருக்கலாம். இதுக்கப்புறம் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏராளமா இருக்குது. எதுவும் எதிர்பார்க்க மாட்டீங்க. ஆனா எதிர்பாராத நேரத்தில் தான் உங்களுக்கு தொழில் ரொம்ப அற்புதமாக அமைத்து கொடுப்பார். குரு பகவானுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா இருக்குது. ஒரு நல்ல தொழில் செய்வதற்கு சூரியனுடைய அனுகிரகம் இருந்தால்தான் அந்த ஆபீஸில் நம்மால நிரந்தரமாக அமர்ந்து தொழில் பண்ண முடியும். உங்க சுய ஜாதகப்படி எப்படி கிரகங்கள் இருக்கிறார்கள் என்று செல்ஃப் அனலைசிஸ் பண்ணுங்க. அதன் பிரகாரம் தான் உங்களுடைய தொழில்கள் உங்களுக்கு அமையும் என்று மேசராசி இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்கிறேன்.
மே மாதத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னா ராகு கேது ஒரு பயிற்சி ஒன்று இருக்கிறது. லாபஸ்தானத்தில் அமர்வார். லாபஸ்தானத்தில் அமரும் போது நீங்கள் எதிர்பார்த்த லாபங்கள், ஏற்ற உழைப்புக்கு ஏற்ற ஊதியம், நீங்கள் எதிர்பார்த்த ஒரு உயர் பதவி. இப்ப ஆபீஸ்ல வந்து நீங்க ஒரு பதவி கேட்குறீங்கன்னா ஒரு சாதாரண பதவிக்கு ஆசைப்பட்டா கூட உங்களை உயர் பதவிக்கு உங்கள் உயர் அதிகாரி உங்கள் அருகில் அமர வைத்து கூட சில முக்கிய பொறுப்புகள் உங்களிடத்தில் ஒப்படைப்பார். சமாளிப்பதற்கு சில காலகட்டங்களாகும், சில நேரங்கள் சரியான முறையில் கூட வீட்டுக்கு போக முடியாது. அந்த அளவுக்கு ஒர்க் ப்ரெஷர் உங்களுக்கு இருக்கும். அந்த ஒர்க் ப்ரெஷர்ல இருந்து நீங்க எவ்வாறு தப்பிப்பீங்க அப்படின்னு யோசிக்க வேணாம். நிச்சயம் அதுக்குண்டான வழியும் உங்களுக்கு பிறக்கும். சுய தொழில், முதலீடு தொழில் செய்பவர்கள் சற்று இந்த ஆண்டு ஒரு கலவையாக இருப்பதனால அதீத முதலீடு போடாமல் இருப்பதே மேசராசிக்கு மிக பெரிய நன்மையாக இருக்கும். நீங்க அதிகமா முதலீடு போட்டீங்கன்னா லாபங்கள் ஈட்டுவது சிரமமாக இருந்தாலும் கூட பின்னாளில் வருத்தப்படக்கூடாது. அதனால சொல்றேங்க, மறுபடியும் மறுபடியும் நீங்க அதிக லாபம் போட வேண்டாம். அதிக முதலீட்டும் போட்டா போட்டு எடுக்கலாம் என்ற எண்ணம் தவிர்த்து கொள்ளுங்கள். சிறிய முதலீடாக போடுங்கள், அதுவே உங்களுக்கு நன்மை அளிக்கும். ஸோ முதல் மூன்று மாதம் கவலை இல்லை. அடுத்து வரக்கூடிய மாதங்கள் தான் உங்களுக்கு உழைப்புக்கேற்ற அதிக கடினமாக உழைத்தால் உங்களால் வெற்றி அடைய முடியும். உங்களுடைய வழிபாடு வாரந்தோறும் ஆஞ்சநேய சுவாமி வழிபாடு செய்யுங்கள், நல்ல பலன் கொடுக்கும். முக்கியமா ஆஞ்சநேய சுவாமி வெற்றிலை மாலை வழிபாடு செஞ்சு பாருங்க, உங்களுடைய பலன்கள் கண்டிப்பாக நடக்கும். இந்த ராகு கேது பயிற்சியினால நீங்க ஆஞ்சநேய சுவாமிக்கு உளுந்து மாலையினால வடமாலை சாற்றி வழிபாடு செய்யுங்க. ஏழரை சனியோட பாதிப்பு குறையும். இல்லாதப்பட்டவங்களுக்கு தான தர்மங்கள் செய்யுங்க. ஏழை எளிய மக்களுக்கு உங்களால் முடிஞ்ச அமாவாசை தோறும் அன்னதானம் செஞ்சீங்கன்னா நிச்சயம் சனி பகவானுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்கும். திருநள்ளார் சென்று வந்தீங்கன்னா ஏராளமான நன்மை பலன் உங்களுக்கு வழங்குவார். நம்முடைய கோதை ஜோதிடம் டிவி சேனல் வந்து மேசராசி இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் பலன் நாம் பார்த்து கொண்டோம். அனைவருக்கும் புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள் என்று சொல்லி உங்களிடத்தில் விடைபெறுவது கோதை ஜோதிட நிலையம் ஜோதிட ரத்னா கே விக்னேஸ்வரன். ஜாதகம், திருமண பொருத்தம், பிரசன்னம் பார்க்க விருப்பம் உள்ள நேயர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள இந்த கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் செய்து கொள்ளலாம். மிக துல்லியமான முறையில் உங்களுக்கு பார்த்து சொல்லுவோம். நிச்சயம் உங்கள் வாழ்க்கைக்கான மாற்றத்தை நீங்கள் உணர்வீர்கள். நன்றி, வணக்கம்.